ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உளுந்தில் வந்து நம்ம மசாலா உளுந்து வடை செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம் உளுந்து. இந்த டம்ளரில் அதுலேயே அரை டம்ளரு அரிசி போட்டிருக்கோம், பச்சரிசி ரெண்டும் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கோம். 5-6 மணி நேரமாட்டம் ஊறி இருக்குது. இது பொட்டு உளுந்து தான் நான் போட்டேன், கழுவி எடுத்திருக்கேன். 1-2 இருந்தால் பரவாயில்ல தோல். அதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus Queen சேனல் பார்க்குற அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது பாதி உளுந்து தான் போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஐஸ் க்யூப் போட்டு அரைங்க. அப்போ தான் நல்லா மெது மெதுன்னு வரும். ஒரு 4 டியூப் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து எல்லாமே அரைச்சி அடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துருக்கோம். பாருங்கள், ரொம்ப திக்காக இல்லை, இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. ஏன்னா அரிசியும் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சிருச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக இதுக்கு மட்டும் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது மிளகாத்தூள் உப்பும் போட்டிருக்கோம். இதை மட்டும் போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து தாளித்து எடுத்துக்கலாம். நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி கடாய் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. கொஞ்சமாக ஊற்றிட்டு கடுகு வந்து கொஞ்சம் நிறையா போட்டுக்குங்க. கடுகு வந்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கு பக்கமாக போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாயும் வெங்காயமும் போட போகிறோம். காரத்துக்கேற்ப போட்டுக்குங்க. நீங்கள் ரொம்ப வதக்க வேண்டாம், கொஞ்சம் பாதி அளவு வதங்கினாவே போதும். இப்போ வந்து பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ நீங்கள் இந்த கடுகுக்கு பதிலாக எள்ளு கூட கருப்பெள்ளு இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக தெரியணுங்கிறதுக்காக தான் நான் கடுகு கொஞ்சம் சேர்த்தி போட்டிருக்கேன். இதை எடுத்து இந்த மாவில் போட்டுக்கலாம். மாவு கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் இருக்குது, அதனால் போட்டுக்கலாம் சூடாகவே.
இப்போ இதே தவா வச்சு உருளைக்கிழங்க தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கடுகு கொஞ்சமாக போட்டுக்குங்க, அதிகமாக போட வேண்டாம். இப்போ வந்து பச்சை மிளகாய், வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இது எல்லாமே போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், அதுக்கப்புறம் பச்சை மிளகாலாம் போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இப்போவே போட்டோம்னா கலர் மாறிடும். அதுக்காக தான் நம்ம வந்து வெங்காயத்தை கொஞ்சம் வதங்கிட்டு அப்புறமேட்டுக்கு பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க மஞ்சத்தூள். லைட்டாக இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு போட்டு நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறியாச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு கிளறிக்கலாம். இப்போது இதை வந்து எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். ஆறட்டும். இப்போது இந்த மசாலாவை போட்டிருக்கோம் இல்லையா, இதுலேயே கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். போட்டு இதுலேயே உப்பு போட்டு அரைச்சிருக்கோம். பத்தில் என்ன வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த கடுகு வந்து போட்டிருக்கீங்களே, அது நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் எள்ளு இருந்ததுன்னா கூட போட்டுக்கலாம். கருப்பு எள்ளு லைட்டாக வறுத்துட்டு இதில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து இது வந்து ஆறினோடனே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சோடாப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ வந்து இது ஆறிடுச்சு. லைட்டாக இந்த சைஸில் பிடிச்சிக்கலாம். எல்லாமே இதே சைஸில் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருண்டை மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக எண்ணெய் இழுக்குது. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா பச்சி மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன், அதில் பாதி போட்டுக்கலாம். கொஞ்சம் திக்காக வர மாதிரி போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த பதத்துக்கு வந்திருக்கு, நல்லா திக்காக. இப்போ வந்து இதை போட்டு இந்த மாதிரி பண்ணி எடுத்து போட்டுக்கலாம். அது வந்து எண்ணெய் நிறைய குடிச்சிருச்சு, அதனால் இந்த மாதிரி போட்டிருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக தான் போட்டிருக்கோம். பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். நல்லா இருந்ததுன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாமே செஞ்சு போட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு போண்டா. இப்போ வந்து உளுந்த மாவும் பச்சி மாவும் சேர்ந்து மசால் போண்டா ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.